என்னன்னா
ஏ ஏ பாத்து பாத்து தருவியா?
அது இல்லடா, அவர் வருவார்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்த உடனே ஏண்டி சாரு, எல்லா வேலையும் நீதான் பார்த்த, இந்த நாட்டினுடைய பொறுப்பு எல்லாம் உனக்குதான்.
ஆ ஆ
ஐயோ எல்லாத்தையும் எனக்கு எழுதிட்டாருன்னு வச்சுக்க, நாளைக்கு எங்கன்னா ஒரு கடை திறப்பு விழான்னு வச்சுக்க, என்னதான் கூடுவாங்க.
உள்ளதான் கூட சிங் பெஸ்ட்டு, நீ சிங் பெஸ்ட்டு.
ஆ
நான் கூட கூப்பிடுவோம்.
ஏன் என்ன திறக்க போற?
பாத்ரூம் திறக்க போகிறேன். இல்லை, நான் நிறைய இடத்துக்கு போய்க்கிறேன். இந்த சினிமா நடிக்கிறா வருவாங்க. ஒரு கார் கம்பெனி தந்தா அந்த கம்பெனியில் கார் இருக்கு எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
ஆமா
ஒரு நகை கடை திறக்கிறாங்கன்னா நகை இருக்கு எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
ஆ
ஒரு ஹோட்டல் கடை திறக்கிறாங்கன்னா ஹோட்டலில் என்ன இருக்குது சாப்பிட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
கண்டிப்பா
ஒரு ஜவுளி கடை திறக்கிறாங்கன்னா பட்டு படியாக கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
கொடுப்பாங்களே.
இப்போ நீ திறக்க போகிறது பாத்ரூம், அங்கே என்ன இருக்குதோ அதை தான் அள்ளி தர முடியும்.
ஆ
நீ வர சொல்ல ஆ பக்கெட்டு கரெக்டாக எடுத்துன்னு வந்துரு, நான் ஃபுல்லாக அள்ளி தந்துடுறேன். ஆனால் மூடாத போகணும். மூட்டினா அது வாசனைலாம் கக்கிடும் உள்ள.
டேய் டேய், அப்ப கூட தான் நான் வந்து நான் எதுவுமே எடுத்துன்னு வர மாட்டேன்.
ஏன் நீ தான் எடுத்துணும்னா
ஏன் நான் திறக்க போறதே அப்பதான் நான் திறக்க போறேன். அங்கே எங்க இருக்கும்?
தமிழ்நாட்டை பற்றி உனக்கு தெரியாத, திறக்கிறதுக்கு முன்னே போய் வந்துடுவாங்க எல்லாம். ஆமாம்
ஏ என்ன அதெல்லாம் திறக்க மாட்டேன். சரி
சரியா? பார்த்து
செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே. காலம் முழுவதும் சிறைச்சாலையில் தாடப்பட்டு கிடக்க வேண்டுமா?
நாபுல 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 ஓடாதே ஓடாதே, உன்னை காப்பாற்ற தான் நான் வந்துருக்கிறேன்பா, ஓடாதப்பா ஓடாத.
ஐயா வேணாம் ஐயா, ஐயா திருந்துட்டீங்களா?
நான் தெரிந்து விட்டேனப்பா.
ஆமா, தளபதி ராஜா
அவனுக்கு அவன் மாமாவுக்கு சண்டை அடிச்சு தேத்திட்டாரு. அவன் எங்க போயிட்டான் அவன்? ஆ மன்னர் கூட இல்லை, மன்னர் செத்துட்டாரு.
போயிட்டானா? ஏ எப்படி
அந்த சார் போட்டு தேவடியா பொல்லத்து மாரி மோசமான ஆளாவா.
அவங்க அப்பேற்பட்டாளா?
பத்து பேர் வந்தா அவன் துணி தூக்கின்னு வாடா வாடான்றாவா.
பத்து பேரும் சமாளிப்பாங்களா?
ஆ பீபாஸ் கட்டின்னு வாடா வாடான்றாவா. இந்த பக்கம் இந்த பசங்களாம் ஓட்டானுங்கண்ணா முதல்ல, இந்த பக்கம் இந்த பத்து பசங்க ஓட்டானுங்க எப்போ.
ஐயோ, அவங்க அப்பேற்பட்டாலும்
ஆமா பயமான ஆளாவோ. ஆ அடுத்தது உன்னை கொலை பண்ண வந்துங்கிறாவோ, அதுக்கு தான் நான் குறுக்கு வழியில் ஓடியான்ட்டேன் உன்னை காப்பாத்துறதுக்கு.
காப்பாத்துங்க ஐயா. அவங்கள விட்டுட்டு
ஆமாம் குறுக்கு வழியில் வந்துட்டேன், நான் திஞ்சிட்டேன் நான். ஆ நாலு லட்ச ரூபா கேட்டேன், கூடவில்லை, திஞ்சிட்டேன்.
எதனால திருந்தன? நாலு லட்ச ரூபாய் கேட்ட கொடுக்கல, திருந்துட்டு.
ஆ ஆ அங்கே நின்றுட்டு இருப்பான்.
அப்ப கொடுத்துருந்தா நீ எத்தனை பேர் கொடுங்க
ஆகுதா துட்டு வேணுமா நமக்கு? அதனால வந்துட்டு நான் திந்திட்டுமா உன்னை காப்பாத்துறேன் நான்.
திருந்துட்டு இல்லை, அது போதும்ண்ணா.
இது மாதிரி ரிஸ்க் எடுத்து காப்பாத்துறேன் நான்.
ஆமா,
அந்த தேவடியாலும் செஞ்சா நான் கொலை பண்ணிவிடுவா.
உன்னையும் கொண்டுடுவாங்க.
ரிஸ்க் எடுத்து உன்னை காப்பாத்துறேன்.
ஆமா ஐயா, எப்போது பார்த்தா நன்றிக்காக
எப்ப நான் என்ன பார்த்தினா காப்பாத்தின நன்றிக்காக ஒரு நாற்பது இட்லி ஐம்பது வடை வாங்கி கொடுப்பேன்.
நாற்பது இட்லி ஐம்பது வாட்டியா காலையில மட்டுமா?
ஆமாப்பா ஆமா ஆமா, காலைல மட்டும்தான்.
அப்ப மதியம்,
ஒரு அஞ்சு படி அரிசி,
அப்ப நைட்டுக்கு படுக்கும் போது
ஒரு நாலு கிலோ ரவை, ஒரு மூணு லிட்டர் பால், இதெல்லாம் சாப்பிட்டு அப்படியே ஒரு பொழுது இருப்பேன். சிவ சிவான்னு.
இதெல்லாம் சாப்பிட்டு ஒரு பொழுது
நைட்டு நைட்டு எதனா நெட்டி முட்டி சாப்பிட்டு சாப்பிட்டுனா ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பதினஞ்சு பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்டு அப்படியே ஒரு பொழுது இருப்பேன்.
ஆ பன்னெண்டு மணிக்கு பதினஞ்சு பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்டு மறுபடியும் ஒரு அப்ப எப்போதான் ஒரு பொழுது இருக்கிற
அப்படியே ஒரு பொழுது இருப்பேன். நைட்டு படுக்க சொல்லத்தான். சரி அதை விடு.
நல்ல ஆளு தான் பண்ணி.
நீ இலவசமாக லவ் பண்ணியா?
ஆமா ஐயா, அவங்களும் சில போட்டாங்களா?
அவங்க அந்தரங்க சிறையில் இருக்கிறாங்க. ஆமா அவங்களை எப்போ போட்டாங்க, அவங்க காப்பாற்றி போயிடு. நான் நேரம் வர சொல்றேன், வந்துரு நீ.
நல்லது ஐயா, போயிட்டு வரேன் ஐயா.
போ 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 போ. டேய் ஆள வந்தான் எங்கடா இருக்கிற? அவன் பின்னாடியே வரண்டா.
அப்பா, அந்த பாவி நல்லவன நான் உங்களுக்கு நான் திருமணம் செஞ்சு வச்சேன்.
வேல்மணி, வேல்மணி, என்னை சிறையில் அடைத்து விட்டார்கள் வேல்மணி.
என்னங்க இவ்வளவு நாளா எங்க இருந்தீங்க நீங்க? ஐயோ, நீங்க என்ன தவறு செஞ்சீங்க?
உடைய முத்தாரத்தின் ஆன்மா களவாடனர் என்று உடைய தந்தை என்னை சிறையில் அடைத்து விட்டார் வேல்விழி.
யார் சொன்னதுங்க? என்னுடைய தந்தையா?
தந்தைதான். ஆமா, இருந்தாலும் இப்போது உடைய தந்தை உயிரோடு இல்லை, இறந்து விட்டார் வேல்விழி.
ஐயோ ஐயோ, என்னுடைய அப்பா என்னங்க ஆச்சு?
உடைய சிறிய தாய்தான் கொன்று விட்டார்களா?
அடி பாவி, எங்க அப்பாவை கொண்டுட்டா கொலை செய்ய கூட துணிஞ்சிட்டாளாவா?
உண்மைதான். நாம் இருவரும் இந்த இடத்தில் இருந்தால் நம்மளையும் கொன்றால கொன்று விடுவார்கள்.
பாவி.
எங்கேயாவது சிறிது கால தலைமறைவாக இருப்போம். கால நேரம் வரும்போது அவர்களை பழித்திருக்கலாம்.
புறப்படுங்க.
கிழட்டு மன்னா மைத்துனன் என்று மாறாமல் மார் மீது எட்டு உதைத்து விட்டார். முப்படை தளபதி ஆளவந்தனை தோட்டா வாழ்ந்ததா சரித்திரமில்லை. ஆனால் மார் மீது எட்டு உதைத்து விட்டார். அரண்மனையில் சாருமதி பார்த்துக் கொள்வார். என் அவைக்காவலன் வருகிறேன் என்று உரைத்தார். இன்னும் காணவில்லையே.
போடு போடு ராஜா, காட்டில மழை பெய்து ஏ போய் இங்க தான் நான் நின்னுக்கிறான் தளபதியா. டேய் இதுடா ஏ ஓட்டப்பல்ல.
மாட்டையா, உன்னை பார்ப்பதற்கே கோபம் கோபமாக வருகிறது.
ஏன் நான் என்னடா பண்ண?
உன்னை பார்ப்பதற்கே அருவருப்பாக இருக்கிறது.
நான் என்னடா பண்ண? ஓ
கிழட்டு மன்னன் மார் மீது எட்டு உதைத்தார்.
ஆமா.
வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாய்.
ஏ என்ன வேடிப்பா என்ன பண்ண சொல்ற? நீ மச்சான் ஒரு மாமா அன்னைக்கு அடிச்சுக்க நாளைக்கு ஒன்னா குடிங்க.
ஏய், உறவுக்கே இங்கே இடம் கிடையாது.
சரி சரி விடு.
நாம் மூவர் திட்டம்.
டேய் உங்க மாமா செத்துட்டாரா? சார் போட்டு தள்ளிட்டான்.
சாருமதி பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
அத்துதே உன்னை கூட்டின்னு வர சொல்லிக்கிறேன் நாட்டுக்கு.
பார்த்தாயா, பெண் என்றால் அவளைத்தான் சொல்ல வேண்டாம்.
ஆ சரி, வந்து என்ன பண்ண போறேன்?
என்னை பேர்பட்ட வார்த்தை கேட்டு விட்டார்.
வந்து நாட்டில் என்ன பண்ண போறேன்?
இந்த நாட்டுக்கு மன்னன் மணிமுடி சுட்டுக் கொண்ட நகர் வளம் வர வேண்டாம்.
ம் அப்படின்னு நீ சொல்லிங்கிற. அவன் என்ன சொல்லிங்கிறா? இந்த நாட்டுக்கு நான் தான் மகாராணி, அவன் கிடக்குறான் லூசு, அவனை அடிச்சு தேத்துறான். ஆ அப்படின்னா சும்மா பொம்மை மாரி பக்கத்து நீ சொல்றான். அவன் கிடக்குறான் அவன் அக்கா போய் எவ்வளோ வேலை நான் செஞ்சு அவன் பேசுங்கிறான்.
ஏய் ஏய் ஏய், அவளை எவ்வளவு நாட்களாக எனக்கு தெரியும்.
இப்போ கண்ணா முன்னான்னு பேசுனாங்க, உன்னை மட்டமா பேசுனான்.
சாருமதி பற்றி எனக்கு நன்றாக தெரியும். நீ என்னதான் எடுத்துரைத்தாலும்
ஏம்மா பேசல? ஆ பேசல? அந்த பொம்பளை பேசல இதா? ஆ சொல்லுப்பா. ஆ ஆ ஆ பார் பார் தலையாட்டுங்க பார்.
என்னடா
ஆ ஆ ஆ பார்
உண்மையாகவா?
சொன்னா அவ தேடியா ஒன்னு அந்த ஆயா கேட்டு போறான்.
சரி,
ஆயா ஆ சொல்ல பார்.
டேய், பெண்களாக பிறந்தால் ஆசை வரலாம்.
ஆ ஆ
அவளுக்கு அதிகமாகவே வந்துவிட்டது.
ஆமா ஆமா.
அப்படி என்றால் அவளுக்கு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சம் கொடுத்து அனுப்பிடு.
ஆ நோ போக மாட்டாங்க. அவங்கிற பேச்சுக்கே போக மாட்டா. இங்க நின்றுவா.
அப்படி என்றால் போக மாட்டாள் என்று அடம்பிடிப்பாள்.
நின்றுட்டா என்ன பண்ணுவா? ஆ ஆமா ஆமா.
அவள் ஒரு பிடிவாதக்காரி தான். ஆகையால் நான் காலாளு வேலையை கரத்தால் செய்ய வேண்டாம், கரத்தால் செய்ய வேண்டாம்.
நீ காலாலிட்டா இது எனக்கு போதும். ஆ கரெக்டாக சொல்லணும். சரி வா போலாம் வா போலாம்.
புறப்படு, சந்திப்போம். வா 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 வா.
ஏய், ஒரு டான்ஸ் கூட ஆட விட மாட்டியா என்ன?
நான் கூட ஆடினேன்.
கூடையா வச்சுக்கினா அண்ணன்.
அது என்ன தெரியல, இந்திச்சு ஆடிட்டேன்.
ஏ
ஆனால் ஒன்றை மாரி கூட கிடைக்காது, பெரிய கூட வந்து.
ஆமா, ஏ அவரு ஏமா என்ன உக்குற?
நீ தானே அவருண்ணா
ஏ அவரு எங்கடா?
தளபதியா? அவன் வந்துக்கிறான், குதிரையில் வந்துங்கிறான். நான் நந்து ஓடியான்ட்டேன்.
ஆ ஐயோ கொட்டிக்கலாமோ?
ஏன் என்ன?
ஆ நான் வந்து வர விருன்னு வந்துட்டுக்கிறான். குதிரில் வரவனு ஆளை காணோம்.
ஓ ஓ ஓ ஓ அத்தை கேட்குறியா?
ஆ
ஐயோ நான் அது சொல்லம்மா, அவன் வர குதிரை ஏசி நோய் அது அண்ணாந்து வந்துங்குது, நான் கொடுக்குன்னு ஓடியான்ட்டேன் நான்.
ம் அட கடவுளே,
சரி அது விட்டு நீ ஏன் ஜாலியாகிறா தெரியலையே.
இருக்காதா? ஏ டாபர்,
தேவடியா?
அது இல்ல, அவர் வருவாருன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கா சந்தோஷம்.
ஆ நீ உக்காரு, நீ பெரிய இடத்துல இருக்கிற உக்காரு, நீ ஏன் நிற்கப்படாது. நீ உன் பேடத்தை தூக்கி வைக்கக்கூடாது, போட்டுக்கினே இருக்கணும்.
மொ மொத எதை மாத்தணும் இல்லையோ, இந்த சேரை மாத்தணும்.
மாத்துமா அந்த சேர் நானா இருக்கக்கூடாதா? ஐயோ அப்படியே பிடிச்சிக்கினே இருந்திருப்பேன்.
ஏய், நான் சந்தோஷமா இருக்கிறேன்னா நான் எல்லாத்தையும் பகிர்ந்துடுறேன் உங்ககிட்ட.
ம் ஆ ஆ ஏ ஏ பாத்து பாத்து தருவியா?
என்னன்னா அது இல்லடா, அவர் வருவார்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்த உடனே ஏண்டி சாரு, எல்லா வேலையும் நீ தான் பார்த்த, இந்த நாட்டினுடைய பொறுப்பு எல்லாம் உனக்கு தான்.
ஆ ஆ
ஐயோ எல்லாத்தையும் எனக்கு எழுதிட்டாருன்னு வச்சுக்க, நாளைக்கு எங்கன்னா ஒரு கடை திறப்பு விழான்னு வச்சுக்க, என்னதான் கூடுவாங்க.
உள்ளதான் கூட சிங் பெஸ்ட்டு, நீ சிங் பெஸ்ட்டு.
ஆ
நான் கூட கூப்பிடுவோம்.
ஏன் என்ன திறக்க போற?
பாத்ரூம் திறக்க போகிறேன். இல்லை நான் நிறைய இடத்துக்கு போய்க்கிறேன். இந்த சினிமா நடிகராக வருவாங்க. ஒரு கார் கம்பெனி தந்தா அந்த கம்பெனியில் கார் இருக்கு எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
ஆமா,
ஒரு நகை கடை திறக்கிறாங்கன்னா நகை இருக்கு எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
ஆ
ஒரு ஹோட்டல் கடை திறக்கிறாங்கன்னா ஹோட்டலில் என்ன இருக்குது சாப்பிட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
கண்டிப்பா
ஒரு ஜவுளி கடை திறக்கிறாங்கன்னா பட்டு படியாக கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
கொடுப்பாங்களே.
இப்போ நீ திறக்க போகிறது பாத்ரூம்பு, அங்கே என்ன இருக்குதோ அதை தான் அள்ளி தர முடியும்.
ஆ
நீ வர சொல்ல ஆ பக்கெட்டு கரெக்டாக எடுத்துன்னு வந்துரு, நான் ஃபுல்லாக அள்ளி தந்துடுறேன். ஆனால் மூடாத போகணும். மூட்டினா அது வாசனைலாம் கக்கிடும் உள்ள.
ஏய் டேய், அப்ப கூட தான் நான் வந்து நான் எதுவுமே எடுத்துன்னு வர மாட்டேன்.
ஏன் நீ தான் எடுத்துணும்னா
ஏன் நான் திறக்க போறதே அப்பதான் நான் திறக்க போறேன். அங்கே எங்க இருக்கும்?
தமிழ்நாட்டை பற்றி உனக்கு தெரியாத, தரக்குத்து முன்னே போய் வந்துடுவாங்க எல்லாம். ஆமாம்
ஏ நான் அதெல்லாம் திறக்க மாட்டேன். சரி.
சரியா?
ம்
பத்து மணி ஆகுமா? சரி விடு, ஆடிடலாமா?
யாரும்மா
பத்து பன்னெண்டு மணி வரைக்கும் கூட ஆடிடலாமா?
யார் மாமா நேரத்துக்கு போனேன்?
விடு, அவர் உள்ள பூந்துட்டார், போன உள்ள போ.
ஆ ஆ அவர் வரலையா?
ஏம்மா அவன் தானே அவன் வந்துங்கிறான்.
ஆ
ஆ நீ ஏன் சந்தோஷமாகிற
ஆமா, அவர் வந்த உடனே எல்லாம் என் பேர்ல தானே எழுதுவாரு.
அப்படின்னு நீ நினச்சிங்கிற.
ஆ
அவன் என்ன சொல்லிங்கிறான், இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னர், இவ சும்மா பொம்மை மாரி பக்கத்தில் இருக்கட்டும், அவ கிடக்குறா, இல்லை அஞ்சை பத்து குத்துறா அந்த நாய் ஓட்டும், அப்படி இல்லைனாக்கா நான் காலால் இட்டுனா கையால் வேலை செய்ய சொல்லுங்கிறான்.
யார் நாயா?
அம்மோ உன்னை சொல்கிறான் மாமா, சத்தியமாக சொன்னா தலாம்.
அப்புறம் என்னன்னு?
அவர் காலால் இட்டா நீ கையால் வேலை செய்யணும்.
நல்லா குடும்பத்தை கழிக்கிறான்டி.
ஓ சொன்னாமாவா சத்தியமா விட்டுன்னு அப்ப நான் தொடர்ந்து நம்பலையா?
ஏய்
வா சொல்லவா. சொன்னானா இல்லையா? அவன் காலால் இட்டா கையால் வேலை செய்யணும் சொன்னானா இல்லையா? ஆ ஆ பாரு.
சொன்னானா அங்கிள்? ஆ அவன் சொன்னா சொல்லு.
ஆ ஆயா சொல்ல. ஆ பாரு ஏம்மா சொல்ல.
கடவுளே. ஏங்க கண்ணாடி தானே அங்கிள்?
ஆ
அங்கிள் அவன் அந்த மாதிரி சொன்னானா எல்லாத்துக்குமே தலையாட்டிங்கிற.
ஆ போதுமா? இவங்களாவது ஒரு தாட்டி தான் ஆடினாங்க, அவர் ஆடிக்கினே இருக்கிறாரு.
வீட்டுக்கு போயிட்டியா?
ஆ அதனால என்ன பண்ணலாம்?
ஐயோ. ஏ அவன் வரக்கூடாது, அவனை போக சொல்லு.
வா அவன் வருவாமா, அவன் உக்கா வாய்ந்த இடம் இது.
ஆ நான் போட்டேன்.
டூப்ளிகேட் முந்தானே அவன் உக்காந்து ஒரிஜினல், இது ஜெராக்ஸ் காப்பி கிஞ்சி போடும்.
ஏ என்ன அவன் வேண்டாம்.
சரி நான் ஒன்று கேட்குறேன், உனக்கு நாடு முக்கியமா அவன் முக்கியமா? அவன் வேணானா போட்டல் போத்தல் நாங்க.
ஐயோ கேஸ் போக மேடம்.
ஓ ஏற்கனவே ஒன்று போட்டேன், இதுவும் போட்டல. கேஸ் தானே?
ஆ
கேஸ்லாம் இப்போ கிடையாது, மொத்தம் வாய்தா தான், மொத்தம் வாய்தா தாம்மா.
ஆ
நீ கோர்ட்டுக்கே போவேணா. ஆ ஃபோன் பண்ணி சொல்லிட்டா போதும், ஆள் வரவில்லை வாய்தா, ஆள் வரவில்லை வாய்தா, ஆள் வரவில்லை வாய்தா. ஆனால் கூகுள் பேல பணம் போய்க்கினே இருக்கணும்.
அப்ப நான் அவனை போட்டு தள்ளுறேன், நீ ஒரே ஒரு கால் மட்டும் போடு.
ஆ ஆ ஆ என்ன நீ தான் ஒரு கால் போட சொன்ன.
ஏய்
என்ன வீடியோ கிட்டா?
என்னடா இது? ஏய் கால் பண்ணி சொல்லிடு.
ஆ
ஆனா நான் போட்டு தள்ளுறேன், என் பேரை அடிபடக்கூடாது.
ஏன்னா கல்லால் அடிப்பாங்களே, வேறண்ணா அப்படிதானே?
அதுலடா என் பேர் வரக்கூடாது. ஆமா.
சரி கத்தியில் குத்துனா தெரிஞ்சிடும், விஷத்தை வச்சா தெரிஞ்சிடும், தூக்குல போட்டா தெரிஞ்சிடும். என்ன பண்ணலாம்? அம்மா வராத. அம்மா மீசி கேட்டியா?
ஏன் அது என்ன?
மீசி கேட்டியா? அந்த பாம்பு பிடிச்சின்னு அந்த முடியில வச்சா ஒரே கொத்து, அவன் காலி. ம்
ஏன் அப்ப கூட முடியல எப்படி வைப்ப?
யாரி தேவடியா தேவடியா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நல்லா களிமத்து மேரிக்கிற ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
என்னடா டவுட் தானே அது?
தேவடியா அந்த முடியா சொன்னான், மணி முடி சொன்னான், வச்சுட்டான் அவன் எடுத்து சூட்டி வாங்க கொத்திடுன்னு சொன்னான்.
My God.
Ah card வச்சுங்க, கிரிக்கெட் கார்டு. ம் ஆ
ஏ அது என்ன? அப்ப கூட பாம்பு வேணுமே.
பாம்பு பிடி நிறைய பேர் எனக்கு தெரியும், நீ வா நான் வச்சுக்கணும் வரேன்.
சரி சரி.
போ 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 போ.
என் ஆணவ வடிவனுக்கு தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்ட ஒரு நாட்டியக்காரி இருக்க இடம் கொடுத்து, உண்ண உணவு கொடுத்து, படுக்க பாய் கொடுத்து, அந்த பாயில் படுத்து உறண்டது இல்லாமல் உண்டக விட்டு இரண்டகம் செய்கிறார். எனக்கு மணிமுடியில் கருணாகத்தை வைக்கிறார். உன்னுடைய ஆட்டம் ஆரம்பமா? முப்படை தளபதி ஆளவந்தான் ஆட்டம் ஆரம்பமா? பொறுத்திருந்து பாருங்கள். சென்று வருகிறேன்.
ஐயோ சுத்துதா பாவி. ஏய் வந்து ஓடு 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 ஓடு.
ஏன் பாம்பு
அந்த தட்டி சிரிக்கு பேச்சை கேட்டு இந்த ராஜநாகத்தை கொத்த வந்திருக்கிறார். உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போகிறது என்று தெரியாமல் ஒட்ட சிரிக்கு பேச்சை கேட்டு வந்திருக்கிறாய். உன்னை என்ன செய்கிறேன் என்று பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கல் விஷம், முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் உன்னுடைய லீலையை என்னிடமே காட்டுகிறார். பொறுத்திருந்து பாருங்கள். சாருமதி ஆட்டம் ஆரம்பமோ, முப்படை தளபதி ஆளவந்தான் ஆட்டம் ஆரம்பமா? வருகிறேன்.
நானே பாம்பு வச்சுட்டு தம்முன்னு சைலண்ட் ஆக்கிட்டேன். ஒரு தூங்கிச்சாங்கன்னு தெரியல. முட்டை பால்லாம் கொடுத்தா நல்லா தூணு போட்டு தூங்கிறா அவளுக்கிட்ட. அது தூங்க சொல்லி எப்படி கொத்துவான்? நீ வேற கட்டின
அதுக்கு மூஞ்ச காமிக்கிறேன்.
உன்னை மூஞ்சி கடை தம்பி அந்த பாம்பு இப்போ எதிர்நோக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டான் பால் முட்டுறான்.
நான் எழுப்பிட்டேன் அந்த பாம்பை.
நீ இந்த பாம்பெல்லாம் எழுப்ப மாட்டேன். நீ எந்த பாம்பு எழுப்புன்னு எனக்கு தெரியும். இந்த பாம்பை நான் எழுப்ப மாட்டேன். நாலு முடி மேல இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பயிர் வைத்தது யார் சொல்லுவாரு? ஆடு பாம்பே, ஆடு பாம்பே, ஆடு பாம்பே.
என்னடா இப்படி கத்துற?
ஏய் புட்டி
ஏ நாளாமா
முருகா, அவ்வளோ வேகமாக பாடினா பாம்பு நாலு கிலோமீட்டருக்கு போகும்.
தெரியலப்பா எனக்கு.
கொஞ்சம் புடியா பாடு, கொஞ்சம் புடியா பாடு.
என்னப்பா பா வேணாப்பா பா ஜனலாம் இருக்குப்பா.
இல்லை இல்லை பாடு, ஒன்றாகாது, நீ பாடு, ஒன்றும் நினைக்க மாட்டாங்க.
பா தப்பா நினைப்பாங்கப்பா.
நீ பாட்டு கொஞ்சம் புடியா பாடு.
புடிச்சி பாடணும்.
ஆ, பிடிச்சி பாடு.
ஏதோ வாத்தியார் சொல்றீங்க, ஏதோ நீ சொல்றதுனால நான் புடிச்சி பாடுறேன்.
ஆ ஆமாம்.
ஐயோ ஐயோ
புடி புடின்னா அதை பிடிக்க போகிற.
வா நீ தான் புடிச்சி பாட சொன்ன.
பாட்டினுடைய வேகத்தை கொஞ்சம் பிடிச்சி பாடு.
ஐயோ ஐயோ நான் நேரம் எப்படி
என்ன பாம்பு பிடிக்க சொன்னீங்க?
நான் பாட்டினுடைய வேகத்தை பிடிச்சி பாட சொன்னேன், கட்சியில் அத்தை பிடி என்னத்துக்கு ஆகிறது?
நேரம் நான் புடிச்சி நேரம் புடிச்சி நல்ல வேலை புடிச்சிருந்தாலும் கை கொள்ளாது. சரி விடு. அப்போ நயமா நாகர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பி உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லுவாமே?
ஆ ஆமாம்.
ஆடு பாம்பி, ஆடு பாம்பி, ஆடு. நம்ம தூக்கிக்குதா?
ம், அதுவும் தூங்கிடுச்சு, பாம்பும் தூங்கிடுச்சு.
இருப்பா, என்ன தூங்கிட்டுக்குதாப்பா? பாப்பா ஏந்திரா. ஐயோ உருளை கட்ட மாரி இருக்குதுடா பாய்ங்களே, நல்லா கரையாங்கட்ட மாரி இருக்குது. ஐயோ எவனுக்கு எவனுக்கு பச்சானோ இப்படி பச்சை வச்சுக்கிறானே, நல்லா இருக்குது. ஐயோ ஐயோ எவன் அவன் கொடுத்து வச்சுக்கணும். பாப்பா ஏந்திரு பாப்பா. ஆஹா இது இப்படி ஏந்திக்காது. இதை ஏன் பண்ணால் எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. அம்மா லாரி டிரைவர் வந்துக்கிறார்.
எங்கடா?
ஆ அந்த பக்கம் ஓட்டி போறாரு. யாரு டிரைவர் ஒன்றும் ஏன் தப்பு. ஆ
முருகா அவ்வளோ புடியா வேணா, ஒரு மாத்திரை தள்ளிக்க.
ஆ ஆ ஏற்கனவே அஞ்சு மாதம் தள்ளிங்கண்ணா.
அந்த மாத்திரை இல்லப்பா.
ஆ ஆ
தாக்கிட்டத்தக்கம் தறிக்கிட்ட கிட்டத்தக்கம் தாக்கிட்டத்தக்கம் தறிக்கிட்ட கிட்டத்தக்கம் தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தாக்கிட்டத்தக்கம் தறிக்கிட்ட கிட்டத்தக்கம் தாக்கிட்டத்தக்கம் தறிக்கிட்ட கிட்டத்தக்கம்.
ஏய் இவன் காலை விடுறாப்பா இவன் தக்கிட தோப்பின உடனே.
என்ன பரதநாட்டியம் ஆடுற?
அப்பா ஏப்பா சொத்து ஆடுறா.
வேகத்தை கொஞ்சம் தள்ளிக்க.
ஆ தள்ளிட்டா.
ஆ.
ஐயோ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
மாமா நீங்க எங்க
பட்டு
இந்த மூதாரி புள்ளுவாங்க மேடை மேலே உக்காந்துங்க.
இருக்கீங்க?
நீங்க தாண்டி ஊரு பேர் நல்லா நீட்டா சொல்லிக்கிறோம்.
ஒரு பேர் அட்ரஸோட சொல்றான் பாரு.
ஆ
அவனுக்கும் இருக்கு இல்லையா? சாருமதி,
நல்லா பார்த்துங்க.
டாபர்னா டாபர் தாங்க.
இந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
இவன் ஆப்பு வைக்கிறான், அது பாம்பு வைக்குது. ஆனால் நேரடியாக பேசுறது பாரு. இது பார்த்தா உலகத்தில் நிறைய பேர் இருக்கான்.
சாருமதி, நாம்
என்ன
பின்னாடி கண்ணா முன்னா திட்டுவான்.
திட்டங்கள் அனைவரும்
எதுக்கு பார்த்தா மாமா நல்லா இருக்கிறியா மாமான்னு.
வாங்க நீங்க.
நாம் திட்டங்களை அனைத்தும் கச்சிதமாக முடித்து விட்டார்.
ஆ
சாருமதி, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி திரும்ப துடிக்கிறது.
ஏரி வேலை கூட இப்படித்தான் பின்னாடி நிறைய பேசுவாங்க. எதுக்கு பின்னாடி மாமி நல்லா இருக்கிறாங்க.
சாருமதி, கண்ணே கனி அமுதே தேனே தினை மாவே தெத்திக்க தெங்கனியே, வாடாத வண்ணமலரே தெகட்டாத தெங்கனியே, வற்றாத பொய்கையே, ஈடில்லா வைரமே, இசைவாடும் குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே அல்ல.
வா.
இன்னும் கொஞ்ச நேரத்தை
என்ன அத்தான் என்னை வர்ணிப்பதற்கு
ம் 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 என்ன பம்பை உடுக்க சிலம்பெல்லாம் ஒன்றா?